Hi friends, Sunday special மீன் குழம்பு ரொம்ப குயிக்காகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் மிளகு, முக்கால் டீஸ்பூன் சீரகம். இது வந்து ஒரு கிலோ மீனுக்கான ரேஷியோ. இந்த ஃப்ரெஷ் பவுடருக்கு ஆற வச்சிடலாம். அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஐந்து பல் போல் பூண்டு ஆட் பண்ணி நல்லா வணங்க விட்டுருங்க. இந்த குழம்ப செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சாப்பிடுவாங்க. ரெண்டு பழுத்த தக்காளியை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நறுக்கி அதை இது கூடவே ஆட் பண்ணி வணங்க விட்டுருங்க. இது நல்லா வணங்கட்டும். இப்போ ஃபிஷ்ஷை வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் போட்டு வச்சிடலாம். இப்போ இந்த பொடியை வந்து ஆறிடுச்சு, அரைச்சி கொண்டு வந்துடலாம். இந்த ஃப்ரெஷ் பவுடர் மட்டும் போதுங்க, மீன் குழம்பு தூள்லாம் தேவையே இல்லை, அவ்வளோ மணக்கும் குழம்பு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது ஆறட்டும். அதுக்குள்ளே ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து வெத வெதப்பான தண்ணியில் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும், ஜூஸ் அப்புறம் எடுத்துக்கலாம். மசாலாவை அரைச்சி கொண்டு வந்துட்டு வாண்டல் சட்டியை வச்சு ஒரு குழிக்கரண்டி ஆயில் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெயாக இருந்தால் மீன் குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு ஆட் பண்ணி நல்லா வணங்க விட்டுருங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை கலந்து விட்டுருங்க. இப்போது அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி உடனே ஊற்றிடாதீங்க.
வெங்காயம், பூண்டு, எண்ணெயோட அந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா அந்த பச்சை வாசனை போட்டும். இப்போது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச பவுடரை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏற்கனவே புளி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்ற தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புளி ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், எனக்கு திக்னஸ் இருக்குது. இதுக்கு தேங்காய் கண்டிப்பாக தேவையில்லைங்க. தேங்காய் போட்டிங்கன்னா டேஸ்ட் மாறும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ எனக்கு நல்லா திக்காக இருக்குது. நான் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் அது நல்லா திக்னஸ் இருக்கா, உப்பு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீனை ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று படாமல் தனித்தனியாக மீனை போட்டுட்டு
மீனை போட்ட உடனே அது வந்து குழம்புக்குள்ளே மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க.
ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் விட்டுட்டிங்கன்னா மீன் நல்லா வெந்து வந்துடும். நான் தேங்காய் ஆட் பண்ணலைங்க. உங்களுக்கு வேணும்னா ஒரு மூடி தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் ஆட் பண்ணாமையே இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஆட் பண்ணிங்கன்னா குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டு சேஞ்ச் ஆகும். இந்த தேங்காய் போட்டு மசாலா ஆட்டி குழம்பு வச்சா சில பேருக்கு நெஞ்சு கரிக்கும். நம்ம எப்போவுமே மீன் குழம்ப பழசானதுக்கப்புறமும் சூடு பண்ணி சாப்பிடுவோம். ஆனால் தேங்காய் போடும் போது சூடு பண்ணி சாப்பிட்டா அது பேட் கொலஸ்ட்ராலாக மாறுது. ஸோ அதனால் நான் தேங்காய் யூஸ் பண்ணலை. இப்போது மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒயிட் ரைஸ்க்கு இட்லிக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.